பெண்களுக்கான மச்ச சாஸ்திரத்துல இன்னைக்கு வகுடு பகுதி. பெண்கள் வந்து தலை வாரும்போது நடுக்க சென்டரை வந்து வகுடு எடுத்து தலையை வாருவாங்க. அது நம்மளுடைய மரபு. அந்த வகுடு தான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஸ்தலம்னு சொல்றது. அதனாலதான் அந்த வகுட்டுல வந்து குங்குமம் போட்டுலாம் வைப்பாங்க. இப்ப இந்த பெண்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு அந்த வகுட்டுல மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லது. அந்த பெண்கள்கிட்ட நிறைய செல்வம் சேரும், செல்வ செழிப்போட இருப்பாங்க. வகுட்டில் மச்சம் இருக்கும் பெண்கள் இவங்களுக்கு மீறி என்னன்னா நல்ல மனம் போல் மாங்கல்ய வாழ்க்கை, எல்லாமே இஷ்டம் போல நடக்கும். கூடுதலா இவங்களுக்கு நல்ல நட்புத்திரர்கள் சொல்லக்கூடிய புத்திரர்கள் வாய்ப்பாங்க. ஸோ இந்த அமைப்பு நடு மச்சம் பெண்களுக்கு வகுடில் இருப்பது நல்லது.